அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Suman, orthopaedic surgeon from V G M Hospital, Trichy Road, Coimbatore, and president of Kovai Athletic Club, Coimbatore. இந்த கோவை அத்லெட்டிக் கிளப்போட twenty fifth year silver jubilee celebrations and V G M ஹாஸ்பிட்டலோட twenty years மகத்தான சேவை கோயம்புத்தூர் மக்களுக்கு. It's one fifty bedded hospital. சென்ற வருடம் Run for Nation two thousand twenty four என்ற தலைப்புல நம் நமக்கான ஓட்டம் நமது தேசத்திற்கான ஓட்டம் என்ற ஒரு மாட்டோவோட மூவாயிரத்தி எம் அஹ், எட்டாயிரத்தி, சாரி, சிரிச்சு இப்ப சொல்லட்டுங்களா? ம், ஆ? ம்? சென்ற வ- சென்ற வ- சென்ற வருடம் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி Run for Nation two thousand twenty four என்ற தலைப்புல ஒரு பெரிய மேரத்தான் கோயம்புத்தூர்ல நடத்தினோம். அதுல three thousand eight hundred and fifty five participants இருந்தாங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு. நிறைய வீல் சேர் பீப்புள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு நூறு பேர் தொடக்க மூவாயிரம் பேர் மேல கைத்தட்ட அருமையான ஒரு மேரத்தானா கோயம்புத்தூரோட ஒரு விழாவா திகழ்ந்துச்சு. இந்த வருடம் மறுபடியும் கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஒரு இருபது ஸ்பான்சரர்ஸ், ஒரு முப்பது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு அருமையான மேரத்தானை பிளான் பண்ணியிருக்கோம். மறுபடியும் it will be called Run for Nation two thousand twenty five on July twenty seventh Sunday. இந்த வருடம் கண்டிப்பா எல்லாரும் வாங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த வருடம் ஒரு கான்செப்டோட பிளான் பண்ணியிருக்கோம், சேவ் your நீ, அதாவது உங்க முட்டியை காப்பாத்துறது. நிறைய பேருக்கு முப்பது வயசு ஆனாலே வர வர மூட்டு தேய்மானம், மூட்டு ஜவ்வு கிளியறது, ஓட முடியல, ஏன் படிக்கட்டு ஏற முடியலன்னு சொல்லி வராங்க. ஸோ அவங்க முட்டியை எப்படி காப்பாத்திக்கணும், உடம்ப எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற சில கான்செப்ட்ஸை எவ்ரி வீக் அடுத்த பன்னெண்டு வாரத்துக்கு நாங்க மெசேஜஸ் எல்லாம் பாஸ் பண்ண போறோம். ஸோ இந்த மேரத்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷனும் நாங்க நிறைய பாஸ் பண்ண போறோம். இதை பற்றி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் நம்ம ஸ்ரீனிவாசன் sir, Kovai Athletic Club and technical advisor சொல்லுவாரு.
ஆஹ் வணக்கம், நான் சீனிவாசன். ஆம், நம்ம லாஸ்ட் இயர் எப்படி நம்ம பண்ணோமோ அதை விட இந்த வருஷம் சிறப்பாக நடத்துறதுக்கு இன்னைக்கு வந்து நம்ம மேயரை வச்சு ஒரு லான்ச்சிங் ப்ரோக்ராமே பண்ணியிருக்கோம். அதுக்கு விஜிஎம் ஹாஸ்பிட்டல் எங்களை மற்றும் நம்மளுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் கோவை twenty fifth year நடக்குது. இந்த வாட்டி நம்ம என்ன நாங்கள் வந்து என்ன புதுசாக என்ன பண்ணிருக்கோம், ஒன் கிலோமீட்டர் கிட்ஸ் ரன்னு ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். Is a new event for kids run. மற்றபடி லாஸ்ட் இயர் பண்ண மாதிரியே men and women ten K and five K and above forty and above fifty கேட்டகரிக்கு வந்து அதே மாதிரி five K and ten K இந்த மாதிரி கேட்டகரி நடத்துகிறோம். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பெரிய பெரிய மாரத்தானில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆம், அது கோயம்புத்தூர் மாரத்தானில் பண்ணாங்க. இப்போ நம்ம வந்து மாரத்தானில் first time we give use for chipping, நம்ம சிப் நம்பர்னு ஒரு யூஸ் பண்ணுறோம். இந்த சிப் நம்பர் யூஸ் பண்ண அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்களோட ரூட்டோட மேப்பு, அவங்க எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்காங்களா இல்லை, நம்ம இந்த ப்ரைஸிங்கில் கொடுக்குற அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும். அதை விட அவங்களே சர்டிஃபிகேட் லோட் பண்ணிக்கலாம், அவங்க ஃபோட்டோஸ் அவங்க லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அட்வான்ஸாக நம்ம இந்த வாட்டி பண்ண பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து நம்ம விஜிஎம் ஹாஸ்பிட்டல் வந்து கண்டினியூவாக செகண்ட் இயர் வந்து சப்போர்ட். செகண்ட் இயரில் இந்த ரன்னே அவங்களது தான். அதோட நம்ம கோவை அத்லெட்டிக் கிளப் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கு. லாஸ்ட் இயர் ஸ்பான்சர் பண்ணவங்க எல்லாருமே இந்த வருஷம் தானா முன் வந்து பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி எங்களுடைய தமிழ்நாடு தடகள சங்கத்தின் செயலர் லதா மேடம் அவர்கள், அதே போல கோவை மாவட்டத்துடைய அஹ், நிர்வாகிகள், கோவை தடகள சங்க நிர்வாகிகள் அனைவருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது நான் எங்க சைடில் மட்டும் இல்லை, காவல்துறை, மாநகராட்சி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டடாக பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி அதை விட எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ மேடத்துக்கிட்ட பேசினப்ப கூட ஒரு ஐநூறு மாணவர்கள், கல்ல கார்பரேஷன் பள்ளி மாணவர்களோட நம்ம மேடமும் ப்ளஸ் நம்ம மார்ட்டினுடைய சேர்மன் அவங்க லீமா மார்ட்டின் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வர மாதிரி லாஸ்ட் இயர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அது ஓரளவுக்கு சரி. இந்த வருஷம் ஐநூறு பேர் வச்சு போடலான்ட்டு இருக்கோம். அதுக்கு வந்து எல்லா வகையிலும் நீங்கள் இப்போ பத்திரிகை துறை வந்து அட்லீஸ்ட் இன்னைக்கு மட்டும் ஒரு ப்ரெஸ் இது பண்ணாமல் அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு வாட்டியாவது நீங்கள் இந்த செய்தி போட்டீங்கன்னா தான் அது ரீச் ஆகும். யூஸ்வலாக இந்த ப்ரெஸ் ரிலீஸ் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் வர்றதில்லை. ஆனால் இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி ரொட்டீனாக போட்டிங்கன்னா, அது மெயினாக அந்த ஊடகத்துறையில் போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும், மற்றவங்களுக்கு இது போய் சேரும்போது எங்கள் தாழ்மையான ஒன்று. Thank you.
Madam madam ஒரு ஒன் ஒரு இது அந்த சோஷியல் ப்ராஜெக்ட் பண்ணும் இல்லைங்களா, அது மட்டும் இது மைக்
மைக் அந்த மைக் எப்படியே பேசுங்க, அதுலேயே கேட்கும்.
அப்படியே கேட்கட்டுங்களா? Okay.
Last year two thousand twenty ஃபோரில் செஞ்ச மேரத்தானில் ரைஸ் பண்ண ஃபண்ட்ஸில் வந்து முப்பது பேர், முப்பது அத்லீட்ஸ், அதாவது வந்து ஒரு புவர் அத்லீட்ஸ், அவங்களால வந்து ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருக்கலாம் நீக்கு, அதனால அவங்களோட என்டையர் ஸ்போர்ட்ஸ் கரியரும் அஃபெக்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி சஃபர் பண்ணுறவங்களுக்கு வந்து சப்போஸ் ஒரு அவங்க you know not அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால அவங்க அந்த சர்ஜரி பண்ணிக்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்க முப்பது அத்லீட்ஸ்க்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக விஜிஎம் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஃபவுண்டேஷன்ல இருந்தும் இந்த மேரத்தான்ல இருந்து வந்த ஃபண்ட்ஸ், கோவை அத்லெட்டிக் கிளப் மூலமா இந்த மேரத்தான்ல இருந்து வந்த ஃபண்ட்ஸ் வச்சு fifty thousand dollars worth of surgery பண்ணி அவங்களோட நீ அந்த லிகமெண்ட், சின்ன அந்த லிகமெண்ட்டை வந்து ஆர்த்ரோஸ்கோபி மூலியமா அழகா கரெக்ஷன் பண்ணி வித் சக்சஸ் நிறைய பேர் வந்து இப்போ அவங்களோட ப- பழைய ஸ்போர்ட்ஸ் கேரியரை எக்ஸலண்ட்டாக வந்து மறுபடியும் பர்சூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. And that is because of this marathon and the funds it raised. And Rotary Downtown அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க இந்த project. It was a matching grant project. So மோ Rotary Downtown international grant project இது. அவங்க மூலியமாகவும் இந்த இந்த ஒரு சர்வீஸை பண்ண முடிஞ்சுது.
நான் இதை சொல்லி மேடம் சொன்னோன்னு சொல்லிடுறேன். விஜிஎம் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் இந்த பிஃபோர் பிப்ரவரி மாதம் நம்ம இந்த அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் மாநகராட்சி மாணவ மாணவர்களுக்கு வந்து சீருடையும் காலணிகள் கிட்டத்தட்ட இப்போ ஒர்த் பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொருத்தர் கிட்ட போனால் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்தில் நம்ம அதை செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அது பயனடைந்திருக்காங்க, நூறு பேர் பயனடைந்திருக்காங்க என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.